ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது நம்ம பார்த்தோம், இப்போ செய்திகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எப்படின்னு சொன்னால், பெங்களூரில் வந்து கிரிக்கெட்டு விளையாடினாங்க. அதில் வந்து வெற்றி பெற்ற அணியோட பாராட்டு விழா நடந்தது. அதில் வந்து ஏகப்பட்ட ரசிகர்கள் அதில் கலந்துக்கிறதுக்காக போயிட்டு அந்த கூட்டத்தில் சிக்கி பதினோரு பேர் இறந்து போனாங்க. எல்லாருமே முப்பத்தஞ்சு வயசுக்கு உள்பட்ட இளைஞர்கள் தான். இன்னும் அவங்க சாதிக்க வேண்டியது நிறைய இருந்தது. அவங்க இன்னும் பல ஆண்டு உயிரோடு இருந்திருப்பாங்க, நிறைய சாதிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் சிக்கி பதினோரு பேரும் தன்னுடைய என் உயிரை நீத்திருக்காங்கங்கும்போது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. அதாவது சினிமாவையும் சரி, இந்த விளையாட்டையும் சரி, ஒரு ஒரு கேளிக்கையாக தான் எடுத்துக்கணுமே தவிர அதில் வந்து இளைஞர்கள் வந்து போதை அடையக்கூடாது. இந்த இளைஞர்கள் வந்து அதில் வந்து ரொம்ப ஓவராக தீவிரமான ஒரு பற்று காட்டுறாங்களோ அப்படின்னு தோணு தோணுது. அதாவது நீங்கள் ரசிச்சிங்கன்னா அந்த வெற்றி விழாவை டிவியில் வீட்டில் உக்காந்து பார்க்கலாம். ஏதோ ஒரு ஆர்வத்தில் நீங்கள் போகிறீங்க, ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கா, உடனே என்ன செய்யலாம், வேண்டாம்ப்பா நம்ம மொபைலில் பார்ப்போம், இல்லை வீட்டில் போய் பார்ப்போம், இல்லை அதுக்கப்புறமா ஒளிபரப்பும்போது அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி இருக்கணும். அதை விட்டு போட்டு அந்த அரசாங்கமும் என்ன செய்யுதுன்னா சரியான பாதுகாப்பு கொடுத்ததா தெரியல. அதனால் சொன்ன மாதிரி நாற்பது வயசுக்கு உள்பட்ட முப்பத்தஞ்சு வயசுக்கு உள்பட்ட அத்தனை இளைஞர்களும் பதினோரு நபர்களும் தன்னுடைய இன்னுயிரை நீத்துட்டாங்க. அது ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயந்தான். இளைஞர்கள் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது, அப்பா அம்மா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வெற்றி விழாவில் வெற்றி பெற்றவங்களுக்கு கவர்மெண்ட்டும் சரி, கிரிக்கெட் போர்டும் சரி என்ன செய்கிறாங்க, நிறைய பரிசுகள் கொடுக்குறாங்க. அவங்க சந்தோஷமாக அதை அனுபவிக்கிறாங்க. வாங்கி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வாங்குறாங்க. நமக்கு பைசா தம்பிடு பைசா லாபம் உண்டா? கிடையாது. போய் பார்க்குறோம், நம்மளுடைய ரசிப்பு தன்மையினால தான் அவங்க வளர்கிறாங்க, அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது நாம் வந்து இதுபோல் கூட்டத்தில் நெரிசலில் போயிட்டு இதுபோல் நடந்துக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. இளைஞர்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கிரிக்கெட் கிரிக்கெட்டுன்னு அல்லது சினிமா சினிமான்னு சொல்லிட்டு மக்கள் வந்து மயங்கி போய் போதையில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு நாளும் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. அதுதான் நிஜம். அதாவது அந்த ஒலிம்பிக்கில் எத்தனையோ பேர் சாதிக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நீங்கள் கொண்டாடுறீங்களா இளைஞர்கள்? பேப்பரில் நியூஸை பார்த்துட்டு கடந்து போகிறீங்க. ஆனால் கிரிக்கெட்டுன்னு சொன்னால் போதையில் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அவங்கள நேரில் போய் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் டிக்கெட்டை, நூறுரூவா டிக்கெட்டுன்னா ஆயிரரூவா கொடுத்து அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே நுழையிறது, உள்ளே நுழையிறது, வேடிக்கை பார்க்கறது அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்காக உயிரை நீக்கிற அளவுக்கு நீங்கள் அதை வெறித்தனமாக இருக்கணுமான்னு யோசனை பண்ணுங்கள். இளைஞர்களை தயவுசெய்து சிந்தனை பண்ணுங்கள். சினிமாவையும் இந்த கிரிக்கெட்டையும் மற்ற விளையாட்டுகளையெல்லாம் நீங்கள் கண்டுக்கிறதே இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. ஆனால் கிரிக்கெட்டுன்னு சொன்னால் அதனால தான் அமெரிக்கா போல் முன்னேறின நாடுகளில் கிரிக்கெட்டு கிடையவே கிடையாது. நம்ம இந்தியாவில் தான், இந்தியா, பாகிஸ்தான், வங்காளம் அந்த மாதிரி இடங்கள்ல தான் கிரிக்கெட்டை வந்து நம்ம போற்றுக்கிட்டு இருக்கிறோமே தவிர வளர்ந்த நாடுகளில் எந்த இந்த கிரிக்கெட்டால் மாணவர்கள் சீரழிவாங்கன்னு எந்த நாடெல்லாம் உணர்ந்ததோ உணர்ந்துக்கிட்டு இருக்குதோ அவங்கெல்லாம் கிரிக்கெட்டை அந்த நாட்டில் அலோவ் பண்ணுறது இல்லை. ஆனால் நாம் அலோவ் பண்ணி இந்த மாதிரி இளைஞர்களை பறி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் தயவுசெய்து இளைஞர்களை சிந்தியுங்கள், வேடிக்கை பாருங்கள், வீட்டில் இருந்து ரசிங்க. பாராட்டு விழாவோ மேட்சோ எதாக இருந்தாலும் ரசிச்சுக்கோங்க. அதே சமயத்தில் டிக்கெட் கிடச்சி உள்ளே போகிறதா இருந்தால் போய் நம்ம செய்யலாம், பார்க்கலாம், ரசிக்கலாம், கொண்டாடலாம். அதே சமயத்தில் கேட்டில் முட்டி மோதி அந்த விழாவை பார்க்கணுன்னா அது பார்க்க முடியுமா உங்களால்? அவங்க நடத்துகிறது எவ்வளவோ தூரத்துக்கு அத்தா அந்த பக்கம் நடக்குது. நீங்கள் இங்கே வாசலில் காத்திருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? கடைசியில் பதினோரு பேரும் உயிரை விட்டாங்க. முப்பது பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆகியிருக்கிறாங்க. அவங்க நிலைமை என்ன ஆகுங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. அதனால் தயவுசெய்து இது போல் விஷயங்களில் ஈடுபடாமல் இருங்க. இளைஞர்களை சிந்தியுங்கள். அவங்க வெற்றி வந்து அவங்களுக்கு தான் நல்லதே தவிர உங்களுக்கு நல்லது செய்தான்னா சத்தியமாக இல்லை. அதனால் சிந்தனை பண்ணுங்கள், செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.